Hello friends, வீடு மொத்தமும் கசகசன்னு இருக்குது, எப்படிரா க்ளீன் பண்ண போகிறேன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? எவ்வளோ கசகசன்னு இருந்துச்சு அப்படின்னாலுமே ஒரு மணி நேரத்தில் வீடு மொத்தத்தையும் க்ளீன் பண்ண முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக முடியுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ கசகசன்னு இருக்க வீட்டை நான் வித்தின் 1 ஹவரில் வந்து மொத்த வீட்டையுமே க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற சில டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hello friends, welcome back to home queen lifestyle of 365 days. நான் உங்கள் நதியா. எல்லோரும் சந்தோஷமாகவும் உடல் ஆரோக்கியத்தோடனாவும் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இது வந்து டியூஸ்டே மார்னிங் எடுத்த விலாக் தான். குட்டீஸுங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா வீடியோ எடுத்தேன். சொல்லப்போனால் குட்டீஸுங்கெல்லாங்கிறத விட பாப்பா மட்டும்தான் ஸ்கூலுக்கு போனால். வீடு ஏன் இவ்வளோ மோசமாக இருக்குது அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து ஹெவியான ஃபீவர், அவனுக்கு ரொம்பவே உடம்புக்கு சரியில்லை. ஸோ நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட நம்ம வந்து அப்படியே மெல்லமாக பொறுமையாக எந்திரிச்சு எல்லா வேலைகளும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சுருவோம். நம்ம குட்டீஸுங்களுக்கோ நம்ம வீட்டில் இருக்க யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் எந்த வேலையுமே செய்ய முடியாது. செய்யறதுக்கு குழந்தைங்களும் விட மாட்டாங்க. ஸோ அதனால் குழந்தை கூடயே இருந்ததுனால சரியாக க்ளீன் பண்ணவே முடியல. 2-3 நாளாக வீடு வந்து சரியாக க்ளீன் பண்ணாமல் இவ்வளோ கசகசன்னு இருக்குதுன்னா பார்த்துக்கங்களேன். ஸோ அதனால் வந்து இன்றைக்கி ப்ராப்பராக க்ளீன் பண்ணிடணும். தம்பி வந்து தூங்குறான், அந்த தூங்குற கேப்பில் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஹாலில் இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஹாலில் இருந்த பொம்மைங்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒவ்வொன்றா பண்ணுறக்கு ஆரம்பித்தேன். ஹாலில் பார்த்தீங்கன்னா எல்லா பொம்மையுமே ஹாலில் தான் இருக்கும். அந்த மருந்து குடித்து கொஞ்சம் ஆக்டிவ் ஆனானா போதும், இருக்கிற பொம்மைங்களெல்லாம் எடுத்து போட்டு விளையாடிட்டு அதை எடுத்து கூட வைக்க முடியாது. தலை வலிக்குதுமா எனக்கு தலையை பிடிச்சிட்டு உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலையை பிடிச்சி உட்கார வச்சிட்றான். சரின்னு எல்லா பொம்மைங்களையும் எடுத்து போட்டுட்டு இந்த ஸ்கேட்டிங் பண்ணுறது அப்படின்னு 3 வண்டிங்க மட்டுமே இருந்துச்சு பார்த்துக்கோங்க. அது எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த சோஃபா விரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே எடுத்து உதறி அதுக்கப்புறமா கரெக்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த சோஃபா விரிப்பை எடுத்து உதறும் போது அதில் அவ்வளோ டஸ்ட் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அது இதுன்னு சாப்பிட்டு அதுக்குள்ளேயே துணிச்சு துணிச்சு எல்லாத்தையும் வச்சுட்டு இருந்தாங்க. தம்பிக்கு வந்து உடம்பு சரியானதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் எடுத்து ஒரு மட்டம் துவைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்து இது எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சேன்னா பார்த்துக்கங்களேன். ஃபுல்லாக உள்ளே வந்து இந்த பென்சில் சீவி போட்டது, எரேசர் வந்து அழிச்சிட்டு எல்லாம் போட்டது எல்லாமே இந்த சோஃபா மேலேயே கிடந்துச்சு. 2-3 நாளாக வந்து வீட்லேயே இருக்கிறனால அவன் என்ன பண்ணுறான்னா எதையாவது ஒன்று எடுத்து எழுதுறது, இல்லைன்னா ஏதாவது பொம்மைங்களை எடுத்து உடச்சி போடுறது, இந்த மாதிரி பண்ணி பண்ணியே வீடு அந்த சோஃபா விரிப்பு ஃபுல்லாக ஏதாவது ஒரு டஸ்ட் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு எல்லாத்தையும் எடுத்து உதறி போட்டு எடுத்து வச்சாச்சு. உங்கள் வீட்டு குட்டீஸுங்க வீட்டில் இருந்தால் எந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்தையும் எடுத்து உதறி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வீடு கூட்டுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஹாலை ஃபஸ்ட்டு கூட்டி விட்டுட்டேன் அப்படின்னாவே எனக்கு பெரிய தலைவலி இல்லை. நான் எப்போவுமே சொல்கிறது அதுதான். யாராவது திடீர்னு கெஸ்ட்டே வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னா ஹால் சுத்தமாக இருந்துருச்சுனாவே போதும், பெரிய ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே ஹால் தான் க்ளீன் பண்ணுவேன். அதனால் வந்து எல்லா விரிப்பெல்லாம் எடுத்து உதறி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஹால் வந்து சூப்பராக கூட்டி விட்டாச்சு. கூட்டி குப்பைகளை போட்டுட்டு அந்த ஹாலை பார்க்கும்போது அப்போ தான் நிம்மதியாக இருந்துச்சு. அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுன்னே நான் சொல்லுவேன். ஹால் வந்து எவ்வளோ மோசமாக இருந்த ஹால் இப்போ இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போதே ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களுமே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஹால் முடிச்சுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து டைனிங் ஹால் தான் வந்தேன். டைனிங் ஹாலில் எப்போவுமே நான் வந்து பாத்திரம் விளக்கும் போது இல்லைன்னா கிச்சன் க்ளீன் பண்ணும்போது கண்டிப்பாக இந்த துணி இடுப்பில் கட்டியிருப்பேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெஸ் எல்லாம் வந்து ஈஸியாக வந்து ஆயில் இதாயிரும். அப்புறம் நம்ம பாத்திரம் விளக்குறோம் அப்படின்னா அந்த அழுக்கெல்லாம் வந்து ஆயிரும், அது சரியாக கூட போகாது. அப்படிங்கிறதுனால நான் எப்போவுமே இந்த துணி கட்டிட்டு தான் நான் வேலையே செய்வேன். டைனிங் டேபிளில் இருக்காத பொருளே இருக்காது. பேனா, பென்சில், ப்ரஷ்ஷு எல்லாமே இந்த டைனிங் டேபிள் மேலே தான் இருக்கும். நம்மளும் எடுத்து எடுத்து வச்சோம் அப்படின்னாலுமே இந்த குட்டீஸுங்க எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொண்டு வந்து அந்த டைனிங் டேபிள் மேலேயே தான் வைப்பாங்க. பேனா, பென்சிலு, கிளிப்புன்ட்டு எல்லாமே அங்கே தான் இருக்கும். சரின்னு இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லலாம் அங்கங்கே வந்து எல்லாம் சாப்பிட்டு எடுத்து வெளியே வச்சுருந்தாங்க. அதையுமே எடுத்து அந்த டப்பாக்குள்ளே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு கவரெல்லாம் இருந்துச்சு, எடுத்து அந்த கவர் ரேக்கில் வந்து எடுத்து சொருகி வச்சுட்டேன். எனக்கு வந்து அந்த ஸ்டாண்ட் வாங்கினது அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறைய கவர் மூட்டை கட்டி மூட்டை கட்டி அப்படி அப்படியே போட்டு வச்சுட்டு இருந்தேன். அது ரொம்பவே கசகசன்னு இருக்கிற மாதிரியே தோணிட்டு இருந்துச்சு. இப்போ இது இருக்கிறனால ஒரு அரேஞ்ச்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு ஆர்கனைஸாக இருக்குது. இல்லை அப்படின்னா அது கசகசன்னு அந்த கவர் இருக்க தான் செய்யும். எத்தனை பேர் இந்த மாதிரி கவர் கலெக்ஷன் நிறைய வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். எல்லாமே டைனிங் டேபிள் மேலே இருந்தது எல்லாத்தையுமே அது அது பிளேஸில் கொண்டு போய் வச்சுட்டு ஃப்ரூட்ஸ் வந்து பழம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க, அதையுமே எடுத்து பழக்கூடையில் எடுத்து வச்சுட்டு காலையிலேயே வந்து டைனிங் டேபிள் க்ளீன் பண்ணி தான் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து டிஃபன் பாக்ஸுக்கு போட்டது சாப்பிட்டதுன்னு எல்லாம் அப்படி அப்படியே சிந்தி இருந்துச்சு. அதனால் அதையுமே ஒரு தொடச்சி விட்டுட்டு எங்கெல்லாம் பிசு பிசுன்னு இருக்குதோ அங்கேயுமே ஸ்ப்ரே பண்ணி விட்டு நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். வீட்டில் இருக்க யாருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலுமே நம்மளால் ஒரு வேலையுமே செய்ய முடியாது. எனக்கு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடு, சுடுதண்ணி வச்சு கொடு, கால் வலிக்குது காலை அமுத்தி விடு, தலை வலிக்குது தலையை தைலம் தேய்ச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்க கூடயே இருக்கிற மாதிரியே இருக்கும். இதே நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் பச்சை தண்ணி எடுத்து குடிக்கணும்னாலும் நம்ம தான் போய் எடுத்து குடிச்சிக்கணும். சுடு தண்ணி போட்டு குடிக்கணும்னாலும் நம்ம தான் அப்படியே அழுங்காப்புல எந்திரிச்சு போய் போட்டு குடிக்கணும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணிடுங்க. சரின்னு எல்லாத்தையும் தொடச்சி முடிச்சுட்டு எல்லாம் நீட்டாக வந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பாடு எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இந்த கேக் டப்பாவில் ஒரே ஒரு இத்தினூறு பீஸ் கேக் தான் இருக்குது. அதுக்கு இவ்வளோ பெரிய டப்பா இருக்குது பார்த்தீங்களா. சரி நான் அதையுமே எடுத்துகிட்டு ஒரு சின்ன கப்பில் வந்து அந்த கேக் மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா டைனிங் ஹாலுமே கூட்டி விட்டுட்டேன். டைனிங் ஹால் கூட்டி விட்டுட்டு டைனிங் ஹால் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. நீங்களுமே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
அடுத்ததாக நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறது கிச்சன் தான். கிச்சனில் சொல்லவே வேண்டாம், ஊறப்பட்ட வேலை இருக்குது. கிச்சன் வந்து 3 நாளாக சரியாக ப்ராப்பராக நான் க்ளீன் பண்ணவே இல்லை. நான் வந்து இந்த கவுண்டர் டாப் மட்டும் கரெக்டாக க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்புக்கு அடியெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தேன். ஸோ அதனால் எனக்கு பெரிய வேலையில் நான் தப்பிச்சிட்டேன்னே சொல்லலாம். இந்த பாக்ஸ் எல்லாமே மாற்றி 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 அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். அவசர அவசரமாக எடுத்து குக்கிங் பண்ணுறதுனால ஃபுல்லாக மாறி மாறி இதாகிடுச்சு. சரின்னு எனக்கு எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பாத்திரமெல்லாம் அடுக்கி வைக்கிற இடத்துல எல்லாம் வந்து எடுத்து எடுத்து அங்கங்கே அப்படி அப்படியே வச்சுட்டு இருந்ததுனால ரொம்ப கசகசன்னு இருந்துச்சு. ஸோ அதெல்லாமே டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்படியே ஒன் பை ஒன்னாக செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். முதல்ல இந்த விளக்க வேண்டிய பாத்திரமெல்லாம் எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த டப்பாங்களெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணுறதுக்கே எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போதே தம்பி எந்திரிச்சு வந்துட்டான். அதனால வந்து கொஞ்சம் எனக்கு லேட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம இந்த கிச்சன் ஸ்டார்ட் பண்ணும்போது 12:05 கரெக்டாக. ஆனால் வந்து நான் 12:45க்கு தான் முடிக்க வேண்டியதாக போச்சு. அரை மணி நேரத்தில் முடிச்சிட்டேன். ஆனால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்தில் கம்ப்ளீட்டாக முடிக்க முடியல அப்படின்னு ஒரு 1/4 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. தம்பி வந்தால் அவனை சமாதானப்படுத்தி அவனுக்கு சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தான் கண்டினியூ பண்ணேன். எல்லாத்தையும் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கூடையிலேருந்து பாத்திரங்கள்லாம் எடுத்து அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அடுப்பு மேலே வந்து இன்றைக்கி காலையில் பாப்பா வந்து பூரி கேட்டிருந்தான்ட்டு அவளுக்கு மட்டும் பூரி செஞ்சுருந்தேன். அந்த எண்ணெய் இருந்துச்சு, அதையுமே எடுத்து எண்ணெய் கப்பில் மாற்றி ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரம் விளக்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் எப்போவும் சொல்கிற மாதிரி தான் பாத்திரம் வந்து இந்த தட்டு பெரிய பாத்திரம் அதுக்கப்புறமா சின்ன பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கணும் அப்படின்னா விளக்குறதே தெரியாது, அவ்வளோ சீக்கிரமாக விளக்கிடலாம். இன்றைக்கி வந்து நிறையா தட்டுங்க, கொஞ்சமாக இல்லை நிறையா தட்டுங்க. கிட்டத்தட்ட 3 சிங்க் பாத்திரம் வந்து விளக்கிட்டேன். 3 சிங்க் இல்லை, 3 கூட பாத்திரம் விளக்கிட்டேன். அந்த கூடையே வந்து 3 டைம் வந்து ஃபுல்லாகி அதுக்கப்புறம் எடுத்து வச்சு நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் பாத்திரம் விளக்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அப்படி கூடையில் நப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் வந்து கவுண்டர் டாப்லேயே அடுக்கி அடுக்கி எடுத்து வச்சுட்டேன். அப்படி எடுத்து வச்சோம் அப்படின்னா இன்னுமே நம்மளுக்கு டைம் சேவிங் இல்லையா? கையோட வந்து அந்த பாத்திரம் எடுத்து அடுக்கிற வேலையுமே முடிஞ்சிடும். கொஞ்ச நேரம் தான் விட்டேன், எடுத்து அடுக்கி வச்சுட்டேன். சரி, ஏன்னா எப்படியும் ஈவினிங் மறுபடியும் எடுத்துப்போம் அப்படிங்கிற ஒரு தாட்டில் எடுத்து வச்சுட்டேன். அதுவும் இந்த தடவை பார்த்திங்கன்னா 3 குக்கரு, 2 கடாய், 2 இல்லை 3 கடாய் இருந்துச்சு. இத்தனையும் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் எதையுமே சரியாக என்னால் விளக்கி வைக்க முடியல. இது வந்து 2 நேரத்து பாத்திரம், நேற்றுக்கு நைட்டு இன்றைக்கி மார்னிங் 2 நேரத்து பாத்திரம். சொல்லப்போனால் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருச்சு. என்ன தான் சொல்லுங்கள், நம்மளுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட இவ்வளோ வேலை நம்மளுக்கு சேராது. நம்ம குழந்தைங்களுக்கோ வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ உடம்பு சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக வேலை ஒரு மடங்குல பல மடங்கு அதிகமாகிடுது. உண்மையாக இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள்.
நான் வந்து ரொம்ப நாள் ஆச்சு இந்த அளவுக்கு ஹெவியாக பாத்திரம் போட்டு வச்சு அதுக்கப்புறமா விளக்குறது. இப்போல்லாம் வந்து முடிஞ்ச வரைக்கும் கம்மியான பாத்திரங்களை யூஸ் பண்ணி கம்மியாக தான் விளக்கிட்டுருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து அவ்வளோ பாத்திரத்தை ஒட்டுக்காக விளக்க வேண்டியதாக போச்சு. சரி ஓகே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விளக்கியாச்சு. அடுப்பு வந்து ரொம்பவே கம்மியாக அழுக்கு இருக்கிறதுனால சரி ஃபஸ்ட்டு இந்த பாத்திரத்துங்களை ஓர்சல் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணிக்கலாம், அடுப்பு அந்த கவுண்டர் டாப் எல்லாமே அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒன் பை ஒன்னாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வீடியோ நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். வெஷல் வாஷிங்கெல்லாம் முடிச்சுட்டு கையோட வந்து அந்த டெய்ல்ஸ் ஏரியா, இந்த பைப்பு, அதுக்கப்புறம் சிங்க்கு எல்லாத்தையுமே வந்து ஸ்க்ரப் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டு அதையுமே கழுவி விட்டுருங்க. ஒவ்வொரு டைமும் பாத்திரம் விளக்கும் போதும் கழுவலை அப்படின்னாலுமே மேக்ஸிமம் வந்து நைட் வெஷல் வாஷிங் முடிச்சதையும் கழுவி விட்டுருங்க. அதே மாதிரி மார்னிங் வெஷல் வாஷிங் முடிச்சதையுமே கழுவி விட்டுருங்க. அப்படி கழுவி விட்டீங்க அப்படின்னா தான் சிங்க்லேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வராமல் இருக்கும். அதே சமயம் இந்த பூச்சி தொல்லை இந்த மாதிரியெல்லாம் எல்லாமே இருக்கும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் எப்போ பாத்திரம் விளக்குனீங்க அப்படின்னாலுமே இந்த சிங்க் ஏரியா எல்லாம் கழுவிடுறது ரொம்பவே பெஸ்ட்டு. அதுக்கப்புறமா மிளகா பொடி பாட்டில் முடிஞ்சிருச்சு. சரி அதையுமே எடுத்து கழுவி வச்சிடலாம். கழுவி வச்சிட்டோம் அப்படின்னா தான் பிரச்சனை இல்லை. அப்படியே நம்ம கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுவுமே வந்து அந்த மஞ்சத்தூள் மிளகா பொடி அது முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக அது பிசு பிசுன்னு ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிலுமே கழுவி வச்சுட்டேன். அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து அடுப்பை கழுவுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா நிறைய பேர் கேட்குறீங்க ஒவ்வொரு டைமுமே நீங்கள் வந்து என்ன ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் வெஷல் வாஷிங்க்கு என்ன சோப் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நான் விம் லிக்விட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். நான் மேக்ஸிமம் ரின் சோப் வந்து எங்கள் மாமியார் யூஸ் பண்ணுறாங்க. ரின் அந்த 10 ரூபா சோப் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து கன்வீனியண்ட்டாக இருக்கிறனால அவங்க ஒன்று வச்சுருக்காங்க. நான் வந்து விம் லிக்விட் வச்சுருக்கேன். நான் வெஷல் வாஷிங் பண்ணுறேன்னா நான் விம் லிக்விட் யூஸ் பண்ணிப்பேன். அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த சோப் யூஸ் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேர் கிச்சனில் நிற்கிறோம் அப்படின்னா ரெண்டு பேர்த்துக்கும் கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு இது ப்ராடக்ட் இருக்கணும் இல்லைங்களா. அதனால அவங்களுக்காக சோப்பும் வச்சுருக்கேன், எனக்காக விம் லிக்விடும் வச்சுருக்கேன். அதே போல் இந்த ஸ்ப்ரே என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து விம் லிக்விடு தான். நான் வந்து காலின் ஸ்ப்ரே வாங்கி வச்சுருப்பேன். அந்த ஸ்ப்ரே வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னா என்ன பண்ணுவேன்னா விம் லிக்விடை வந்து கொஞ்சமாக ஊற்றி அதில் வந்து தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி அதுவே நான் ஸ்ப்ரேயாக யூஸ் பண்ணிப்பேன். நான் வெஷல் வாஷிங்க்கும் சரி இந்த ஸ்ப்ரேவாக யூஸ் பண்ணுறதுக்கும் சரி ரெண்டுக்குமே வந்து விம் லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். அடுப்பெல்லாமே வந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு அதையுமே நல்லா ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி நீட்டாக தொடச்சி விட்டுட்டேன். டைல்ஸ் ஏரியாமே ஸ்ப்ரே பண்ணி நல்லா அதையுமே ஸ்க்ரப் வச்சு நீட்டாக வந்து ஒரு ஈரத்துணி வச்சு எல்லாமே தொடச்சி விட்டாச்சு. தொடச்சி விட்டுட்டு அப்படியே அந்த கிச்சனை பார்க்கும்போதே பல பலன்னு சூப்பராக இருந்துச்சு. அப்படியே வந்து கையோட கீழே எல்லாமே வந்து அந்த வேஸ்டெல்லாம் தள்ளி விட்டுருந்தேன் பார்த்தீங்களா, அதையுமே கூட்டி குப்பை அள்ளி போட்டுட்டு நிமிரும் போது இடுப்பே பயங்கரமாக வலியாகிறேன்ருச்சு. அதுக்கப்புறமா கிச்சன் யூஸ் பண்ணுற டவல் மட்டும் அலசி போடாமல் இருந்தால் அதையுமே அலசி காய போட்டாச்சு. இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.